வாழ்க்கையில் எவ்வளவோ போராடி கசப்புகளை நின்று இந்த இடத்துல வந்து நிற்கிற. சரியா? வெற்றிக்கு உண்டானதை எதையுமே கையில் கொடுக்கல. வாழ்க்கையை ஆசையாக எடுத்து கொண்டு வந்ததும் தொட்டு பார்க்கறது கூட நேரம் இல்லாமல் நிற்கிற. புரியுதா இல்லையா? தெய்வத்தோட நிலையில நீ வந்து நின்னாலும் இதனோட நேரத்துக்கு நேரங்காலங்கள் ரொம்பவுமே கெட்டு நிற்கிது. உன்னோட பேச்சும் சரி, நீ அதனோட பேச்சும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு உண்டான வழி இல்லாமல் நிற்கிது. புரியுதா இல்லையா? போகிற வழிக்கு சரி, இருக்கிற இந்த இடத்த விட்டு வெளியே போணுச்சுன்னா அது சர்வநாசத்துக்கு உண்டான வழி. புரியுதா இல்லையா? ஏன்னா போகிற காரியங்கள் அப்படி தப்பான விஷயத்துல போய் நின்றுட்டோம்னா அந்தோட விஷயங்கள் வேற மாதிரி மாறி போயிடும். 1000 தப்புகள் செஞ்சிருந்தாலும் மாங்கல்யங்கிறதுக்கு வந்து நிற்கும் போது தான் கணவன் தன்னோட பிள்ளைகள் எல்லாமே அந்த இடத்துல வந்து சேரணும். புரியுதா இல்லையா? அந்த இடத்த விட்டு நம்ம மனசுக்குள்ள நினைச்சோம், நம்மளோட நிலம் இப்படிதான் போகணும் இப்படிதான் இருக்கணும், நம்ம தடுத்து விட்டோமா வாழ்க்கையை தடுத்து நிற்கிறதுக்கு உண்டான வழி வரும். புரியுதா இல்லையா? தொழிலுக்கு உண்டான வேலையும் சரி, நீ நிற்கிற உன்னோட சந்தோஷ வாழ்க்கையும் எதையுமே நிலையான நிலையில இல்லையா? ரொம்ப துன்பத்தில் இந்த இடத்துல நிற்கிற ஆசாசியாக நின்று வாழ்க்கைக்கு ஆரம்பிச்ச ஆசை எல்லாமே சர்வநாசத்துல நிற்கிது. உண்டா இல்லையா? இப்போ நீ நிம்மதி இல்லாத வாழ்க்கைக்கு உண்டான நிற்கிது. சந்தோஷம் கிடையாது. முன்கோபங்கள் அதிகம். எந்த இடத்துல நம்ம எதை எதை ஒதுக்குறோமோ நம்ம வாழ்க்கையில ஒதுக்கி வர்றோங்கிறதுக்கு அர்த்தம். புரியுதா தாயே? நம்மளே ஒதுக்கிக்கிட்டு இருக்கோம், நம்மளே நம்ம அந்த பிரச்சனையை விட்டு போய்கிட்டு இருக்கோங்கிறதுக்கு அர்த்தம். புரியுதா? நம்ம எந்த இடத்துல நம்ம காலை வச்சோமோ அந்த இடம் செழி செழிப்பா இருக்கணும்ன்ட்டு நினைக்கணும். அந்த இடத்த நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. புரியுதா தாயே நான் சொல்றது? அந்த நேரத்துல நம்ம வந்து கைகூடி வர்றதுக்கு உண்டான வழி வருது. ஒரு வாரிசுன்ட்டு வந்து அந்த இடத்துல நின்றுச்சுன்னா உங்களோட அந்த இடத்துல யாரும் அசைக்க முடியாது. புரியுதா? ஆனா அது அந்த இடத்துல நடக்கிறதுக்கு உண்டான வழியை நீங்க கொடுக்கல. சந்தோஷம் கிடையாது உங்களுக்குள்ளார. உண்டா இல்லையா? அந்த அளவுக்கு போறதுக்கு உண்டான வழி இல்லை. அப்ப யாரு மேல எப்படி தவறுங்கிறது இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது. மூணாவது மனுஷன் இதுல விளையாடுறான் அப்படின்னா நம்ம குடும்பத்தை நம்ம இழக்கிறோம், அழகான ஒரு குடும்பத்தை இழக்கிறோங்கிறதுக்கு அர்த்தம். வெட்டி வீசிட்டு போயிட்டே இருப்பேன். புரியுதா? யார் அந்த இடத்துல வேலை செய்யறாங்க என்னங்கிறது வெட்டி வீசிட்டு போயிட்டே இருப்பேன். என்ன நடக்குன்னு புரியும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இருக்கிறவங்களுக்கு புரியாட்டி உங்க ரெண்டு பேர்த்துக்கு புரியும், முக்கியமா உனக்கு புரிஞ்சிருக்கும். எப்படி இருக்கோம், எப்படி அந்த இடத்துல நம்ம வாழ்றோம், ஒரு புகுந்த வீட்டுல போயிட்டு எந்த நிலையில இருக்கோங்கிறது நமக்கு தெரியும். புரியுதா? நம்ம வாழ்க்கை அழகான ஒரு குடும்பம். குடும்பத்துல இன்னொருத்தவங்க வந்து விளையாடுறாங்க அப்படின்னா அது வேற மாதிரி போயிடும். நம்ம வாழ்க்கையை நம்ம தொலைக்கிறோம். நமக்கு இன்னும் நிறைய பேர் அதை விட்டு அதை விட்டு அதை விட்டு அதை விட்டுன்னு போயிட்டே இருக்கணும். என்றைக்குமே தெய்வத்தை அந்த இடத்துல மதிக்க கற்றுக்கணும். புரியுதா? நான் சரி பண்ணி கொடுக்குறேன். உன்னோட தெய்வத்தை உன் இடத்துக்கு வர்றதுக்கு உண்டான வழியை கொடுத்து உன் தெய்வத்தை நான் உன் இடத்துக்கு வந்து சேர்த்திட்டேன். சரியா? நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்தாச்சு.
சரி, இந்த குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு மாலை வாங்கி கொடுக்கணும்.
சரியா?
குழந்தைக்கு.
நல்லபடியாக எல்லாம் வந்துச்சுப்பா, நல்லபடியாக எல்லாம் வந்துச்சு, எல்லாம் தடுத்து போயாச்சு.
மாலை பைக்கியம் கிடைக்கும்.
சரியா? எல்லாம் நல்லபடியாக வந்துச்சு, எல்லாம் தடுத்து போயாச்சு.
ம்.
சரியா? நினச்சதெல்லாம் நடந்ததுக்கு உண்டானது, ஏமாற்றத்துக்கு உண்டானது வந்து சேர்ந்துருச்சு.
ஆமாம்.
சரியா? ஏமாந்து ஏமாந்து வாழ்க்கையில் இன்ன வரை நீ ஏமாந்துட்டு தான் இருக்க.
ஆமாம்.
புரியுதா இல்லையா?
ம்.
யாருமே உனக்குன்னு கை கொடுக்கல.
ஆமாம்.
சரியா? உன்னை நம்பிக்கிட்டு இருந்ததும் தூக்கி வீசிட்டு போயிடுச்சு. உன்னோட பணங்காசு தான் வெளியே போணுச்சு, எதுவுமே அந்த இடத்துல நிலச்சி நிற்கலை. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு தெய்வத்தோட ஆலயத்தில் தான் நம்ம வந்து நிற்கணுமோ அப்படிங்கிறதுக்கு உண்டானது இல்லை. சிந்தனைகள் வேற வேற சிந்தனைகள் எங்கெங்கேயோ ஓடிட்டு இருக்கு.
அந்த குழந்தைக்கு அந்த.
இந்த இடத்துல நிற்கிறதுக்கு உண்டான வழிக்கு எங்கெங்கேயோ இருக்கு. உனக்கு நல்லபடியாக இருக்குப்பா, நல்ல மனப்பாக்கியம் இருக்கு. சரியா? கூடி சீக்கிரம் கூடி வந்துடும். தொலைச்சது தொலைச்ச மாதிரியே இருக்கட்டும்.
ம். ஆமாம்.
சரியா? அதை தூக்கி போட்டுரு, வாழ்க்கையில வேணாம் அது.
ம்.
சரியா? நல்லபடியாக நான் அமைச்சு கொடுக்குறேன். சந்தோஷமா வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். புரியுதா? அந்த இடத்துல கசப்புங்கிறது வரும்போது நான் அந்த இடத்துல வந்து நிற்பேன். சரியா?